நல்ல செயல்கள் செய்பவர்களை கடவுள் ஒருபோதும் கைவிட மாட்டார். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்று எப்பொழுதும் என்னை நினைத்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான விஷயத்தை பற்றி உன் அப்பன் சொல்ல வந்திருக்கின்றேன். கந்தன் நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் அத்தனை சிறப்பை உனக்கு தந்துவிடும். ஒரு பெண் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல காரியத்தை உனக்கு நடத்தி கொடுத்தே தீருவேன் என்று அடம் பிடித்து கொண்டிருக்கின்றார். அந்த பெண் யார், அவர் ஏன் உனக்கு இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார் என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். என் பிரியமே, வாழ்க்கை எப்பொழுதும் நமக்கு தேவைப்படுகின்ற நேரத்தில் தேவையான உதவிகளை கொடுக்காது. அதே நேரத்தில் நாம் எதையுமே கண்டு கொள்ளாமல் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் நமக்கான உதவியை நமக்கு கொடுத்து விடும். அப்படித்தான் இன்றும் உனக்கான உதவியானது இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உனக்கே சொந்தமானதாக உன்னிடத்தில் வந்து சேரப்போகின்றது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நினைத்து வருந்த வேண்டிய அவசியமில்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. கிடைக்கவில்லையே, நடக்கவில்லையே என்று சொல்லி வருந்துவதை விட நடந்ததும் கிடைத்ததும் வாழ்க்கைக்கு போதுமானது என்று ஒரு முறை எண்ணிப்பார். நிச்சயமாக எல்லாமுமே உனக்கு தேவைக்கு அதிகமாக இருக்காது. உன்னுடைய மனதில் தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளுக்கும் இடம் கொடுக்காமல் உன்னுடைய எண்ணம் என்னவோ அதை இந்த அப்பன் இந்த கந்தன் மீது நீ செலுத்திவிடு. ஏனென்றால் அது நல்லதோ கெட்டதோ அதற்கான தீர்வை கொடுக்க உன் அப்பன் நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. நீ மனதில் நினைப்பது என்னவென்று என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நீ எந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறாய் என்பதனை என்னால் கட்டாயமாக உன்னை கடந்து செல்ல வைக்க முடியும். ஏனென்றால் உன்னுடைய அனைத்து செயல்களுக்கும் நான் தானே பொறுப்பாக இருக்கின்றேன். நீ அனுபவித்த சோதனைகளும் துயரங்களும் இனி உன் வாழ்க்கையில் நல்லதொரு முடிவுக்கு வரப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக மாறக்கூடிய தருணம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. நீ எதை கேட்டு இந்த கந்தனிடத்தில் பிரார்த்தனைகள் வைத்தாயோ அதை உனக்கு நிறைவேற்றி கொடுக்க நான் வந்துவிட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுதுமே ஒரு கதவு மூடினால் இன்னொரு கதவு திறக்கும். அது தானாக திறக்காது. உன்னுடைய முயற்சியினால் அது திறக்கப்படும். உன்னுடைய முயற்சி அதை திறக்க வைக்கும். அப்படியானால் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக இனிமேல் கண் திறந்து பார்க்கப் போகின்றாய். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை உனக்கு நீயே புரிந்து கொள்ள வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. என் கண்ணே, உனக்கானது என்றால் உன்னை விட்டு போகாது என்று அப்பன் பல முறை சொல்லியிருக்கின்றேன். அதனால் எந்த ஒரு விஷயம் உன்னை விட்டு போனாலும் அதற்காக வருத்தப்படாதே. எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையிலிருந்து உன்னை விட்டு விலகினாலும் அதற்காக கண்ணீர் வடித்து கொண்டிருக்காதே. எதுவாக இருந்தாலுமே அது உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த காலம் கற்றுத்தருகின்ற ஒவ்வொரு பாடமுமே கடினமானதாகத்தான் இருக்கும். நிச்சயமாக நீ அதை கவனிக்க தவறினால் உன்னால் கரை சேர்ந்து விட முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற்றிட எப்பொழுதுமே உன்னுடைய மனதை கட்டுக்கோப்பாக நீ வைத்திருக்க வேண்டும். என்னையே நினைத்து கொண்டிருக்கின்ற உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். அது வேண்டும் இது வேண்டும் என்று அலைந்து திரிவதை விட இருக்கின்ற விஷயங்களை போதும் என்று எண்ணிக்கொண்டு இந்த கந்தனை தினம் தினம் நினைத்து கொண்டிரு. ஆறு முகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம் என்று சொல்லி என் பிள்ளை இந்த ஆறு முகனை நீ நினைத்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை சுற்றி உனக்கு நன்மைகளை உடனடியாக கொண்டு வந்து சேர்க்கும். எண்ணற்ற விஷயங்களினால் என் பிள்ளை மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் நீ இத்தனை நாளும் பட்ட கஷ்டங்களுக்கும் இத்தனை நாளும் பட்ட வேதனைகளுக்கும் உனக்கு நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எண்ணற்ற விஷயங்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. எது சரி எது தவறு என்று நீ புரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்றாய். இந்த நேரத்தில்தான் ஒரு பெண்ணானவள் உன்னை அரவணைத்து உனக்கான ஆறுதலையும் உனக்கான எதிர்காலத்தை பற்றிய நல்லதொரு தீர்வையும் கொடுக்க தயாராக இருக்கின்றார்கள். இவர்களை பற்றி தெரிந்து கொண்டு நிச்சயமாக என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு உனக்கான அத்தனை செயல்களையும் செய்ய வேண்டும். என்ன நடந்து கொண்டிருக்கின்றது இந்த வாழ்க்கையில் என்று யோசித்து யோசித்து நீ மனமுடைந்து நின்றது எல்லாம் போதும். இதுதான் நடக்கின்றது, இப்படித்தான் இருக்கின்றது என்று நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கிட உன்னால் முடிந்த அளவு நீ ஒவ்வொரு முயற்சிகளையும் எடுத்து வைத்திட வேண்டும். அப்படியானால் அந்த பெண் யாரென்று சொல்லிவிடு கந்தா என்று நீ கேட்கின்றாயல்லவா? என் பிள்ளையே, அந்த பெண் வேறு யாரும் கிடையாது. உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு தெய்வம்.
இந்த தெய்வத்தை நீ வணங்கிக் கொண்டிருக்கின்றாய் சில காலமாக. பல காலமாக அவர்களை பற்றி உனக்கு அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அவர்கள் என்ன செய்கிறார்கள், எப்படிப்பட்டவர்கள் என்பது சில காலமாக எல்லோர் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்கின்றது. அவர்கள் கொடுக்கின்ற விஷயங்களை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராகிக் கொண்டிருக்கின்றாய். அவரினுடைய வார்த்தைகள் உன்னுடைய மனதை அந்த அளவிற்கு ஆறுதல் படுத்தி கொண்டிருக்கின்றது. அவர்களிடத்திலிருந்து கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மனத்தெளிவை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் இந்த நேரத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த வார்த்தைகளும் உனக்கான இந்த ஆறுதலும் யாரிடத்திலிருந்து கிடைக்கப் போகிறது என்று ஒரு சிறு புரிதலாவது உனக்கு வந்ததா? என் பிள்ளையே, நிச்சயமாக அது நான் சொன்னது போல நீ வணங்குகின்ற பெண் தெய்வமானவள் அந்த வராகி அம்மா, கந்தனின் தாயானவள். கந்தன் தன்னோடு இருக்கின்ற அத்தனை தெய்வங்களையும் அத்தனை பெண் தெய்வங்களையும் தன்னுடைய தாயாக ஏற்றுக்கொண்டவன் அல்லவா? சிவபெருமானினுடைய அருளாலும் பார்வதி தாயானவளின் அருளாலும் படைக்கப்பட்டவள் அந்த வராகி அம்மா. உனக்கான பல உத்திரவாதங்களை அவர்கள் எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு எதையெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும் என்று சில முடிவுகளோடு அவர்கள் நிற்கின்றார்கள். இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அதி அற்புதமான பல விஷயங்கள் என்னவென்று இந்த கந்தன் தெரிந்து கொண்டதனால்தான் உன்னிடத்தில் இத்தனை உத்திரவாதத்தோடு இதை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் உனக்கு தெய்வங்களின் அத்தனை ஆசிகளும் முழுமையாக கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. நீ செய்கின்ற விஷயத்தை சரியாக செய்தால் மட்டும் போதும், இந்த கந்தனின் ஆட்டமும் உன் வாழ்க்கையில் சரியாக நடக்கும். உன்னை ஏமாற்றி பிழைக்க நினைக்கவர்களையும் உன்னை வேண்டும் என்றே சோதனைக்கு ஆளாக்க நினைத்தவர்களையும் இந்த கந்தன் நிச்சயமாக உன் வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிப்பான். இதை பற்றி உனக்கு எப்பொழுதுமே சந்தேகம் வேண்டாம். நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்காமல் வேறெங்கும் சென்று விட மாட்டேன். நான் ஒரு முடிவினை எடுத்து விட்டால் ஒரு நாளும் அதிலிருந்து தவறவும் மாட்டேன். நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு முழுமையாக கிடைக்கும். உன்னுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையை அழகாக்க துணிந்து விட்டால் என்றும் தெய்வத்தினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
யாராக இருந்தாலுமே இந்த கந்தனின் அருளை பெற்றிட வேண்டும் என்று நினைப்பதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் அதற்கான தகுதியோடு, அதாவது உண்மையாகவும் நேர்மையாகவும் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யாமலும் நீ இருக்க வேண்டும். யாருடைய கண்ணீருக்கும் காரணமாகாமலும் இருக்க வேண்டும். அதை மட்டும் நீ சரியாக செய்து விட்டாயானால் நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கான அத்தனை நன்மைகளையும் செய்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கந்தனின் அன்பு என்றும் உன்னை தொடர்ந்து வரும். இந்த கந்தன் நினைத்தால் உன் வாழ்க்கையில் எதையும் சாதித்து கொடுப்பான் என்று நம்பு. இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிகளும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ தெளிவாக நம்பினால் போதும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.